ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நம்முடைய முன்னோர்கள் பல பழமொழிகளை நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த பழமொழி என்பது பழக்கத்திலே சொல்வதற்கு வழ வழ என்று இருக்கும். வழ வழ என்று சொன்னால் அடுக்கு மொழியாக மனதிலே ஆழமாக பதிந்துவிடும். ஆகையினாலே நாம் சில நேரங்களிலே வாழ்க்கையிலே சந்திக்கின்ற சில இடர்பாடுகளோ அல்லது தொடர் முயற்சியால் வருகின்ற சில நேரங்களிலே சில மனிதர்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது நாம் நினைத்து கொள்வதோ அல்லது அவரிடத்தில் சொல்லி அந்த பழமொழியை சொல்லி விளக்கமாக சொல்லுகின்ற பொழுது அந்த பழமொழி அவர்களையும் இந்த சமுதாயத்தையும் திருத்துகின்ற பொழுது அந்த பழமொழியினுடைய அருமை பெருமை நமக்கு புரிய வரும், நமக்கு நன்றாக புரிய வரும். அதனால் அதை போல மீண்டும் நாம் செய்ய விடாமல், நம்மை செய்ய விடாமல் தடுத்து நம்மை நலமாக வாழ வைக்கக்கூடிய நல்ல ஒரு செயலை, அந்த துணிவை, அந்த அறத்தை நமக்கு தருவது இந்த பழமொழி. இப்படியாக ஒரு பழமொழி சில காலங்களுக்கு முன்பாக அடியேன் தொழிலை செய்து கொண்டிருந்த பொழுது நடிகர் வடிவேலு அவர்களை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் ஒரு படத்திலே ஒரு பழமொழி சொல்வார். அந்த பழமொழியை பற்றி அவரிடத்திலே கேட்டேன். அவர் சொன்னார், இப்படியான பழமொழிக்கு இப்படியான ஒரு விளக்கம் இருக்கிறது என்று சொன்னார். அது அவரால் சொல்ல முடியாவிட்டாலும் அவர் சொன்ன ஒரு தளத்திலே தேடிச் சென்று நாம் அறிந்து கொண்டோம். அந்த விவரத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அது உங்களையும் உங்களுடைய மனத்தையும் செம்மைப்படுத்தும், சீர்படுத்தும், செயல்படுத்தும் என்று நம்புகிறேன். அந்த பழமொழி என்னவென்று சொன்னால், பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. இதுதான் பழமொழி. பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. விளக்கம் சொல்லட்டுமா? நடிகர் வடிவேலு அவர்கள் சொன்ன தளத்திலே சென்று பார்த்தேன். அதாவது பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. இது சாதாரணமாக வரும் உளறலோ பிதற்றலோ அல்ல. இதற்கு பின்னணியில் ஏதோ ஒன்று நிச்சயமாக இருக்கவே நாம் அதை பார்த்தேன். எங்கெங்கோ புகுந்து நெளிந்து வளைந்து ஒரு வழியாக அந்த விளக்கம் நமக்கு வந்துவிட்டது. அது ஒரு வடிவம் பெற்ற பொழுது நான் அடைந்த மகிழ்ச்சி இருக்கிறதே, அதற்கு எல்லையே இல்லை. இது ஒரு தெய்வீக சமாச்சாரமான ஒரு விடுகதை. குலசேகரன் என்று சொன்னால் குலத்தை ரட்சிப்பவன் என்று பொருள். ஸ்ரீ என்றால் செல்வம். அந்த செல்வத்தின் அதிபதி லக்ஷ்மியை மணக்க பெருமாளுக்கு ஃபைனான்ஸ் செய்தவர் நம்முடைய குபேரன். ஆக பெருமாளின் குலம் பெருக ரட்சித்த குபேரன் தான் பெருமாளனுடைய குலசேகரன். குபேரனுக்கு EMI கட்ட பெருமாளுக்கு பொருளீட்ட ஒரு ஸ்தலம் தேவைப்பட்டது. அப்பொழுது பெருமாளுக்கு ஏழு மலையை அளித்தவர் ஸ்ரீ வராக பெருமாள். அதனால் பன்றியாகிய ஸ்ரீ வராக பெருமாளுக்கு நன்றி சொல்லி குன்றின் மீது ஏறி நின்ற கோலத்தில் செட்டிலாகி மக்களுக்கு அருள் புரிந்து அவருடைய குலசேகரனுக்கு, அதாவது குபேரனுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்து கடனை வென்றவராம் பெருமாள். இதுதான் பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை என்கின்ற விடுகதைக்கான விளக்கம். இதுதான் சாக்கு என்று யாராவது அந்த படத்தில் வருகின்ற இன்னொரு விடுகதைக்கு விளக்கம் கேட்டால் என்ன செய்வது என்று நான் பதறிப்போகிறேன். யாமிருக்க பயமேன் என மீண்டும் நமக்கு அந்த தளமே கை கொடுத்தது. தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். இதற்கும் புராணத்திற்கும் என்ன என்ன சம்பந்தம்? அதாவது தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். <laughs> தானம் கேட்கின்ற வறியவர்களுக்கு தட்டாமல் வழங்குபவர் தான் தட்டான். எப்படி? தானம் கேட்கும் வறியவர்களுக்கு தட்டாமல் வழங்குபவர் தான் தட்டான். இப்பெல்லாம் நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் ஒரு 4 வாரம் அன்னதானத்துக்கு யாருமே கொடுக்கல அப்படின்னா கூட யாராவது வந்து தருவாங்க. இல்லைன்னா உண்டியலை தூக்கி மொத்தத்தையும் வழித்து போட்டு அந்த அன்னதானத்தை போட்டே தீரணும் அப்படின்னு போடுறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் தானம் கேட்கும் வறியவர்களுக்கு தட்டாமல் வழங்குபவர் தான் தட்டான். அந்த அன்னதானம் நடந்தே தீரணும் அப்படின்னு நினச்சி போடுறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த நெஞ்சை மறைப்பதற்கு, நம்முடைய நெஞ்சை மறைக்கிறதுக்கு தட்டானுக்கு சட்டை போடுவது என்று சொன்னால் தானம் கொடுக்க நினைப்பவருடைய எண்ணத்தை தடுப்பது.
இது கொடுக்குறாங்களே, கொடுப்பது அழுக்கரிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் கூட சொன்னார். கொடுப்பது அழுக்கறுப்பான், சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் அப்படின்னு சொன்னார் வள்ளுவர். அப்படின்னா என்னன்னா, யாராவது தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறான்னு வச்சுங்களேன், அந்த தானம் கொடுக்கறத தடுக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் கொடுப்பது அழுக்கறுப்பான், சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் அப்படின்னு வள்ளுவர் சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி இந்த கொடுக்க நினைப்பவருடைய எண்ணத்தை தடுப்பது, அதாவது அவருடைய ஈகை உள்ளத்தை மறைப்பது என்று பொருள். சரிதான். நம்முடைய மகாபலி சக்கரவர்த்தி 99 அஸ்வமேத யாகம் செய்துவிட்டு 100வது அஸ்வமேத யாகம் செய்கின்ற பொழுது பெருமாள், நம்முடைய பெருமாள் வாமன அவதாரத்தில் வந்து அவரிடத்திலே தானம் கேட்கிறார். ஆனால் சுக்கிராச்சாரியார் மகாபலி தாரை வார்ப்பதை தடுக்க, மகாபலி தாரை வார்ப்பதை தடுக்க வண்டாக உருமாறி அந்த கமண்டலத்தினுடைய வாயை நீர் வராமல் அடைத்து கொள்கிறார். அப்பொழுது நம்முடைய குட்டை பையன் வாமனர் என்ன செய்கிறார்? ஒரு குச்சியை, ஒரு கட்டையை எடுத்து கமண்டலத்தின் குழாயை குத்தி சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண் ஊனமாகி விடுமாறு செய்கிறார். இதுதான் தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான் என்பதற்கான சிறந்த விளக்கம். புரிந்ததா இப்பொழுது? தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். சீரியஸான வாழ்க்கைக்கு நடுவிலே இந்த மாதிரி சில நகைச்சுவையை நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏனென்று சொன்னால், எப்பொழுதுமே துன்பப்பட்டு துன்பப்பட்டு இன்பத்தை தவிர்த்துவிட்டு தவித்து கொண்டிருக்கிற மனதிற்கு இது ஒரு களிம்பு மாதிரி. அதுதான் சொல்லுகிறேன். மீண்டும் மீண்டும் நான் உனக்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், நாம் தவறு செய்தாலும் உடனே அறிவுரை சொல்லி திருத்தாமல் இப்படிப்பட்ட பழமொழிகள் நமக்கு பயன்படுகிறது. கோபப்படாமல் எப்படி அமைதியாக கடவுள் இருக்கிறார்? ஒரு சமயம் ஸ்ரீ ராமானுஜர் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சென்றிருந்தார். அந்த சமயம் ராமானுஜர் மனைவிக்கும் அவர் குருநாதர் பெரிய நம்பியின் மனைவிக்கும் கிணற்றிலே தண்ணீர் எடுக்கின்ற பொழுது மனஸ்தாபம் ஏற்பட்டு வாய் தகராறு ஆகிவிட்டது. இதனால் பெரிய நம்பியிடம் அவர் மனைவி சென்று நடந்ததை கூறி வருத்தப்பட்டார். மேலும் நாம் இங்கு இருப்பதை விட ஸ்ரீரங்கம் சென்று விடலாம் என்று சொன்னார். பெரிய நம்பிக்கும் ஸ்ரீ ரங்கநாதரை பார்த்து பல நாள் ஆகிவிட்டதால் சரி என்று கிளம்பினார். இந்த விஷயம் எதுவும் அறியாத ஸ்ரீ ராமானுஜர் கோவிலிலிருந்து கிளம்பி தன்னுடைய குருவின் கிரகம் பூட்டியிருப்பதை அறிந்து நடந்ததை விசாரித்து அறிந்து கொண்டார். மிகவும் மனம் வருந்தினார்.
தன்னுடைய குரு தன்னிடம் சொல்லிக்கொள்ளாமல் செல்லுகின்ற அளவிற்கு அபசாரம் நிகழ்ந்ததே என்று மனம் வருந்தினார். ஆனால் இதற்கு காரணம் தன் மனைவி என்று கோபப்படவும் இல்லை, மனதில் கோபமும் ஏற்படவில்லை. இப்படி ஒரு குரு பத்னி இடத்திலே சண்டை செய்யலாமா? இவர்கள் இப்படி வருத்தப்பட்டு காஞ்சிபுரத்தை விட்டு செல்லும் அளவிற்கு செய்யலாமா என்று எந்தவித கேள்வியும் ஸ்ரீ ராமானுஜர் தன்னுடைய மனைவியிடத்திலே கேட்கவும் இல்லை. நடந்துவிட்ட இந்த நிகழ்வுக்கு தனக்குள்ளேயே வருத்தப்பட்டார். மனைவியிடத்திலே கோபப்பட வேண்டாம். சரி சரி, மனைவி தன்னுடைய குருநாதரிடத்திலே எப்படி நடக்க வேண்டும், எது நல்லது எது கெட்டது என்பதையாவது ஸ்ரீ ராமானுஜர் சொல்லி திருத்தலாமே. அதுவும் அவர் செய்யவே இல்லை. ராமானுஜர் கோபப்படவும் இல்லை, தானாக அறிவுரையும் சொல்லவில்லை. இதுவே வைஷ்ணவ குணம். இந்த குணம் ஸ்ரீ வைஷ்ணவரான ராமானுஜரிடத்திலிருந்து இருந்தது ஆச்சரியமில்லை. இது சாட்சாத் ஸ்ரீ ராம நாராயணத்துடைய அர்ச்ச அவதார குணமுமாகவும் இருக்கிறது. ஸ்ரீ ராமானுஜருக்கு கோபம் எப்படி வராமல் போனது? ஸ்ரீ ராமானுஜர் ஏன் சொல்லி திருத்தவில்லை? பொதுவாக யாருக்குமே மற்றவர் அறிவுரை, அதாவது அட்வைஸ் சொன்னால் பிடிக்கவே பிடிக்காது. அந்த அறிவுரை சொன்னதற்காகவே நம்மை விட்டு விலகி ஓடிவிடுகிறார்கள் சில பேர். விலகுவதால் இருவருக்கும் நஷ்டம்தான். தான் தவறு செய்தாலும் அதை தவறு என்று உணரக்கூட முடியாத அந்த அறிவுரை சொல்வதனால் மேலும் உறவில் விரிசல்தான் ஏற்படும். அறிவுரையை ஏற்று திருத்திக் கொள்வதை விட்டுவிட்டு அறிவுரை சொன்னவர் மேல் கோபப்பட்டு அவர் பக்கமே இனி போக மாட்டான். அவன் தன்னுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி மற்றவர்கள் இல்லாத பொழுது கோபம் வருகிறது. நமக்கு கோபம் வருவதற்கு முக்கிய காரணமே இதுதான். எதிர்பார்த்தது கிடைக்காததால் ஏற்படும் கோபத்தை யாரும் தடுக்கவே வேண்டும். நம் மனமே சில நேரங்களில் நமக்கு பிடிக்காததை செய்து விடுகிறது. அந்த சமயத்தில் நம்மை பார்த்து நமக்கே கோபம் ஏற்படும். இது இப்படி இருக்க மற்றவர்களிடத்திலே நாம் எதிர்பார்ப்பது கிடைக்காமல் போக வாய்ப்பு உண்டு என்று தெரிகின்ற பொழுது கோபப்படுவது அனாவசியம், அனாவசியம். இதை அறிந்தவன் மற்றவர்கள் செயலை பார்த்து கோபம் எப்பொழுதும் அடையவே மாட்டான். பலவித மக்கள், பலவித உறவினர்கள் நமக்கு உண்டு. ஒவ்வொருவர் முகமும் ஒவ்வொரு விதம், ஒரே மாதிரியாக இருப்பது இல்லை. முகம் கூட ஒன்றாக இல்லை என்று இருக்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் அகம் எப்படி ஒன்றாக இருக்கும்?
அகம் எப்படி ஒன்றாக இருக்கும்? இதனை சம புத்தியுடன் பார்த்தாலே, சமநிலையுடன் பார்த்தாலே நமக்கும் புத்தி வரும். நமக்கு கோபம் வராது. நமக்கு எதிராக இருந்தாலும் உலகம் பலவிதமானது என்கின்ற தெளிவு பிறக்கும். இந்த சம புத்தி ஸ்ரீமன் நாராயணனுக்கும் இருக்கிறது. தன்னை பார்க்க வரும் பக்தனை எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி பார்க்கிறார். இவன் என்னிடம் திடபக்தி செய்கிறானா, இவன் ஒழுக்கம் உள்ளவனா, நல்லவனா இவன் என்று எதையும் இவர் எதிர்பார்ப்பது இல்லை. நம்முடைய பாபாவும் கூட அப்படித்தான். யாரிடத்திலுமே ஏற்ற இறக்கம் பார்ப்பதே இல்லை. ஜாதி மதம் பார்ப்பதில்லை, சமயம் எதையும் பார்ப்பதில்லை. கோவிலுக்கு உள்ளே நுழையும் அனைவரையும் ஆசையோடு பார்க்கிறார். என்னை கல் என்று பார்க்கிறானே, நான் இவனை மாமிச மலை என்றா பார்க்கிறேன்? ஒழுக்கமில்லாமல் வாழ்ந்து என்னிடத்திலே வருகிறானே என்று ஒருபொழுதும் பாபா கோபப்படுவதே இல்லை. மேலும் அறிவுரை சொல்லி உடனே திருத்தவும் முயற்சி செய்வது இல்லை. நாம் ஏதாவது அறிவுரை என்று சொல்லி அதன்படி நடக்க முடியாமல் போனால் இதையே காரணமாக கொண்டு நம்மை விட்டு சென்று விடுவானோ என்கின்ற கவலை நம்முடைய பாபாவுக்கு இருக்கிறது. நம்மை விட்டு இவன் சென்று விட்டால் இவனுக்கு கிடைத்த சத்சங்கமும் இவனுக்கு போய்விடும். சத்சங்கம் போய்விட்டால் இவன் மீண்டும் சத்சங்கம் கிடைத்து வைகுண்டம் அடைய பல ஜென்மங்கள் ஆகிவிடும். கிடைத்த இந்த சத்சங்கமே இவனுக்கு ஒழுக்கத்தையும் நம்மில் திட பக்தியையும் கொடுக்கும் என்கின்ற காரணத்தினால் பாபா தன் பக்தனாக இருந்தாலும் உடனே அறிவுரை சொல்லி திருத்தாமல் இருக்கிறார். இவன் நம்மிடம் வந்து கொண்டு இருப்பதே வியாழக்கிழமைகளில் மட்டுமாவது வருகிறானே, இவனை சீக்கிரமாக ஞானத்தை கொடுக்கும் என்று இருக்கிறார். நாம் செய்கின்ற எந்த அபச்சாரத்தையும் சம நோக்கத்திலே பார்த்து கொண்டு கோபப்பட்டு விடாமல், அறிவுரையையும் செய்யாமல் நம்மை தன் கூடவே வைத்துக் கொள்ளுகின்ற நோக்கத்திலே மட்டும் பாபா இருக்கிறார். நமக்கு அறிவுரை சொன்னால் உண்மையில் கேட்கும் மனம் வருகின்ற வரை பாபா நமக்கு அறிவுரை வழங்க பொறுமையாய், தாயைப் போல பொறுமையாக இருந்து கேட்கிறார். முதலில் பொறுமையை அவர்தான் கடைபிடிக்கிறார். பிறகுதான் நமக்கும் அவர் சொல்லுகிறார். திட நம்பிக்கையோடு இரு என்றும் சொல்லுகிறார். உண்மையான சரணாகதி செய்கின்ற வரை நாம் செய்யும் அபச்சாரங்களை பொறுத்து கொள்ளுகிறார். தவறு செய்பவனை நாம் அறிவுரை மூலமோ கோபம் கொண்டோ திருத்த நினைத்தால் பொதுவாக அவர்கள் நம்மை விட்டு விலகி விடுவார்கள். அவர்களுக்கு நம்மை பிடிக்காமல் போய்விடும். இதனால் நஷ்டம் நமக்குத்தான். இதனால்தான் இதனால்தான் பாபா பொறுமையாக இருக்கிறார், நம்மை அள்ளி அணைத்து கொள்ளுகிறார். இதனால்தான் பெரியவர்கள் கூட இப்படியான பழமொழிகளை சொல்லி நம்மை சீர்படுத்தினார்கள், நேர்படுத்தினார்கள். இதை புரிந்து கொண்டால் நம்முடைய இதயமும் நலம் பெறும், நம்முடைய மனமும் பலம் பெறும், நம்முடைய 7 சக்கரங்களும் நிலைப்பெறும், சமப்பெறும், சமநிலைப்பெறும், செயல்படும், வெற்றி பெறும். இதுதான் இன்றைய உங்களுக்கான செய்தி. நம்முடைய சாய் பக்தர்கள் அனைவரும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நலமாக வளமாக நல்ல வெற்றிகரமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக பாபாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.